உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா நட்சத்திர பலன்கள். அதாவது இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய நட்சத்திரமாகப்பட்டது உத்திர நட்சத்திரம். அப்ப அந்த உத்திர நட்சத்திரக்காரருடைய இயல்புகள் எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். உத்திரம் நட்சத்திரம்னாவே முருகருக்கு உகந்த நட்சத்திரம், அதே சமயத்துல ஐயப்பனுக்கும் உகந்த நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையும் பிடிவாதமும் அந்த ரத்தமே அவங்க உடம்புல ஓடுது அப்படின்ட்டான். அப்ப எதுல எடுத்தாலும் நம்பர் ஒன்னா வரணும். நாம யாருக்குமே கீழ்ப்படிந்து இருக்கக்கூடாது, நாம சொல்வதை அடுத்தவங்க கேட்கணும் இப்படிங்கிற அந்த வைராக்கிய எண்ணங்கள் அடங்கி இருக்கும். இவர்களுக்கு வந்து அமையக்கூடிய தொழிலே எப்படி இருக்குன்னா, ஒரு மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க, நல்ல மேனேஜ்மெண்ட்டு, நல்ல பெரிய பொறுப்புகள். அப்ப மிலிட்ரியில இருந்தா ஜெனரலா இருப்பாங்க, அது போக ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி துறைகள் இருப்பாங்க. இவங்க எந்த துறையில இருந்தாலும் அதுல வந்து பார்க்க போனா மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறதா இவங்களுக்கு பிடிக்கும். அப்படி மிகப்பெரிய பொறுப்புல இருந்தாலும் அவர்கள் முடிவெடுப்பதிலையும் வல்லவர்களாக இருப்பார்கள். எந்த முடிவாக இருந்தாலும் உடனுக்குடனே எடுத்துருவாங்க, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அப்ப அந்த முடிவை எடுத்து அதை சக்சஸ் பண்ணி அதன் மூலியமாகவும் பேர் புகழ் அடையக்கூடியவர்கள். அதே சமயத்துல இவங்களுடைய மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப இவங்களுடைய நிர்வாக திறமை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது போக இவங்களுடைய ரகசியம் எதுவாக இருந்தாலும் இவங்க பாதுகாப்பு பண்ணி வச்சுக்குவாங்க. ஆனா அதே சமயத்துல இவங்களுடைய ரகசியத்தை வெளியில விடவே மாட்டாங்க. ஆனா அதே சமயத்துல அடுத்தவங்களுடைய ரகசியத்தை பாதுகாக்கணும்னு இவர் நினைச்சாலும் கண்டிப்பா அது முடியாது. அந்த ரகசியத்தை கண்டிப்பா சொல்லிடுவாங்க. என்னப்ப இப்படி சொல்லிட்டீங்கன்னா உண்மையைத்தானே சொன்னேன், இல்லாத சொல்லிட்டுனா இப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் தான் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூரிய தசை வரும், அதுக்கடுத்து சந்திர தசை வரும், அதுக்கடுத்தது செவ்வாய் தசை வரும், அதுக்கடுத்தது ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை இப்படி வந்துட்டே இருக்கும். ஆனா இவங்க வந்து இந்த ராகு திசை வரக்கூடிய காலகட்டங்களில் தனது இளமை காலத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில முன்னேறுவாங்க. அப்ப கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னா அந்த கஷ்டப்பட்டா தான் அதுல சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த இளம் வயசுல கண்டிப்பாக இவங்க தொழில் ரீதியாலும் சரி, படிக்கக்கூடிய படிப்பா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வகையா இருந்தாலும் சரி, இதன் மூலியமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு இவங்க சம்பாரிச்சதையும் இழந்து அதுக்கப்புறம்தான் இவங்களுடைய வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்ற பாதையில வருவதற்குண்டான வாய்ப்புகளே கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்ச அந்த ப்ராப்பர்ட்டிஸை கண்டிப்பாக இவங்களுடைய வயசுல கண்டிப்பாக இழந்து அதுல ஒரு அனுபவத்தை சம்பாரிச்சு அதுக்கப்புறம்தான் இவங்களுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. அப்ப இது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து இவங்களுடைய வாழ்நாள்ல இவங்க குலதெய்வத்தை அதிகமாக இப்ப மாசத்துக்கு ஒரு முறை கூட இவங்க குலதெய்வத்துக்கு கோயிலை வழிபட்டுட்டே இருக்கணும். அப்ப அந்த குலதெய்வத்தை என்னைக்குமே மறக்கக்கூடாது. இவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் போறதை விட மாசத்துக்கு ஒரு முறை போறதே ரொம்ப நல்ல விஷயம். அதே சமயத்துல இவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை பிறந்து மூன்று வயசு அந்த குழந்தைக்கு ஆகிற வரைக்கும் அந்த குழந்தையையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அப்ப அந்த குழந்தைக்கு அந்த மூன்று வருஷம் ஆகிற வரைக்கும் பேரண்ட்ஸும் ஜாக்கிரதையா இருக்கணும், குழந்தையும் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது போக பாத்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு வந்து எதுலையுமே அந்த ஒளிவு மறைவுங்கிறது இல்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் ஓப்பனாக பேசித்தான் பழக்கம். எதையுமே அந்த மூடி வச்சு பேசணும், இவங்க இருக்கிறாங்க இதை பேசலாம் இது பேசக்கூடாது அப்படின்னு தெரியாது. எப்பவுமே ஓப்பன் டைப்பாக தான் இருப்பாங்க. இந்த ஓப்பன் டைப்பாக இருக்கிறதுனாலையும் சரி, இவங்க பெரிய பெரிய உத்தியோகத்துல சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதாலும் சரி, இவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக எதிர்ப்புகள், சில போட்டி பொறாமைகள் இதை தேடிக்கொள்வாங்க. அப்ப எப்பவுமே வந்து இவங்களுக்கு வந்து எதிரிகள் இருப்பாங்க, இவங்களை சுத்தி போட்டி பொறாமைகள் இருக்கும், அதோடு தான் இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த எதிர்ப்புகளோ அந்த போட்டி பொறாமைகளோ இருந்தாலும் அதை பத்தி don't care, அதை பத்தி கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற போக்குல தான் போயிட்டு இருப்பாங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பிடித்த மரமாகப்பட்டது அரளி மரம். அப்ப அந்த அரளி மரத்தை இப்ப சிவன் கோயில்லையோ இல்லை வந்து பெருமாள் கோயில்லையோ ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல அந்த செடியை நட்டி அதை பாதுகாத்து வருவது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அரளி மரம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு உகந்த மரம். அப்ப இந்த மரத்தை நீங்கள் நட்டி பாதுகாப்பு செய்து வந்தால் உங்களுடைய குலம் கோத்திரத்துக்கு நல்ல நல்லது, உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது, உங்களுடைய மக்களுக்கும் நல்லது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த செடியை பராமரித்து வருவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக பாத்தீங்கன்னா இவங்க வந்து விநாயகர், ஹனுமன் இந்த தெய்வத்தை வழிபட்டு வரணும். நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஹனுமனை கும்பிட்டு அதே சமயத்துல நரசிம்மருடைய வழிபாடும் ரொம்ப சிறப்பு. அதே நாமக்கல்லையே நரசிம்மரும் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நாம் இருக்கக்கூடிய இடத்துல எங்க அனுமன் சிறப்பா இருக்கிறாங்களோ அங்க போய் அனுமன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப இப்படி செய்து வந்தால் இவங்களுடைய தொழில், குடும்பம் முன்னேற்றம், இவங்களுடைய மக்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில சில கஷ்டங்களை தாண்டித்தான் நல்ல நிலைமைக்கு வருவீங்கன்னு சொன்னேன் நான். அந்த நல்ல நிலைமையை நாம கெட்டியாக பிடித்து கொள்வதற்கு நம்மளுக்கு இந்த தெய்வ வழிபாடுகள் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அப்ப நம்ம எப்பவுமே விநாயகரை கும்பிடணும், அந்த ஹனுமனை கும்பிடணும், அந்த நரசிம்மர் வழிபாடு நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கும்பகோணத்துல அந்த சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்ப அந்த சூரியனார் கோயிலுக்கு போய் வழிபட்டு வந்தால் இவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ மூன்று முறையோ நீங்க எத்தனை முறை போய் வழிபட்டு வந்தாலும் நல்லா இருக்கும். அது போக அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுவதும் உங்க டெய்லியுமே அந்த சூரிய நமஸ்காரம் பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்ப அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுவதனால் உங்களுடைய உடம்புக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த வழிபாட்டால் உங்களுடைய வம்சமே நல்லா இருக்கும், உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்தாலும் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைமைக்கு வருவதற்கு இந்த சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக உதவும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.